Hi எல்லாருக்கும் வணக்கங்க. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை வட்டத்தில் இருக்கக்கூடிய சிங்காரப்பேட்டை சந்தைக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கிறோம். சந்தையில் வந்து எவ்வளோ ஆடு இருக்குது, எவ்வளோ விலையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, எவ்வளோ விலைக்கு விற்கிறாங்க, எத்தனை ஆடெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, என்னென்ன ஆடெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி போய் சந்தையில் பார்க்கலாம் வாங்க.
சந்தையை சுற்றி என்னென்ன நடக்குது பார்த்தீங்களா? சந்தை வந்து ஆடு மாடு வியாபாரம் பண்ணுறதுக்கு தான் வராங்க. ஆனால் அதை சுற்றி வந்து எவ்வளோ வியாபாரம் நடக்குது பாருங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டம் இருக்குது. திங்கக்கிழமைன்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஆடு மாடு வாங்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்க. குறிப்பாக இந்த சந்தையில் வந்து எந்த ஆடு அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்மறி ஆடுகள் அதிகமாக கிடைக்கும், செம்மறி குட்டிகள் அதிகமாக கிடைக்கும் இங்கே சிங்காரப்பேட்டை சந்தையில். அது தெரிஞ்சு தான் வந்து இங்கே வந்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கி நம்ம வந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஆடு வாங்கலாம்னு வந்திருக்கிறோம். குட்டி ஆடெல்லாம் என்ன ரேட் ஆகுது, சின்ன சின்ன குட்டிங்கெல்லாம் என்ன ப்ரைஸ் ஆகுதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அண்ணா ஃபுல்லாக வளர்ப்பு குட்டியா இது? எவ்வளோ ரேட்டு குட்டி?
3000, 2500, 4, 4.5 வரைக்கும்.
2000 4 4.5 வரைக்கும் இருக்குது. எத்தனை குட்டி ஓட்டு வந்தீங்க?
40 குட்டி ஓட்டினோம்னா 20 குட்டி விற்றோம்னா 20 குட்டி.
20 இருக்குது. எவ்வளோ நேரத்துல இருந்து நான் சந்தை ஆரம்பமாகுது?
காலையில் 6 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் சிங்காரப்பேட்டை.
11 மணி வரைக்கும் இருக்கு. எத்தனை ஊர் மக்கள் வருவாங்க இங்க?
இங்கே வராங்க ஒரு 15 ஊர் மக்கள் வருவாங்க. 20 ஊர் வரும்.
15 ஊர்.
20 4 மாவட்ட ஆளுங்க வராங்க.
4. ஓ
கடலூர், திருவண்ணாமலை, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி.
சரிண்ணா. நீங்கள் எந்த ஊருண்ணா?
நம்ம காரிமாவட்டத்து பக்கம் திப்புமட்டி கூட்டு ரோடு, தருமபுரி மாவட்டம்.
சரிங்க சரிங்கண்ணா. சரி. கெடா குட்டி என்ன ரேட்னா, பொட்டை குட்டி என்ன ரேட்ண்ணா?
கெடா குட்டி 3, 3.5. கெடா குட்டியை பொட்டை குட்டி 2, 2.5.
விலைலாம் வந்து தாறுமாறாக இருக்குங்க. கிட்டத்தட்ட வந்து பொட்டைக்குட்டி 2500, கெடா குட்டி 3500 அப்படின்னு சொன்னாங்க. கூட ஒரு 1000 ரூபா வச்சோம் அப்படின்னா பெரிய ஆடே வாங்கிடலாம் போல இருக்குது. இந்த செம்மறி குட்டி என்ன விலை அப்படின்னு கேட்போம் வாங்க.
அண்ணா குட்டி என்னண்ணா ரேட்டு இது?
எல்லாம் 4, 5
4 5ங்களா? எல்லாமே கெடா குட்டி தானா?
எல்லாம் கடை குட்டி
ஃபுல்லாக வளர்ப்புக்கு தான்.
எல்லாம் வளர்ப்பு குட்டி தான்.
இது என்ன பக்ரீத்துக்கு வளர்ப்பாங்களா இது?
பக்கத்து வளர்ப்பு. பக்கத்து வரதுக்கு 8 மாதம் இருக்குது.
ஆமாம் ஆமாம், ஜூன் மாதம் வருது பக்ரீத்து.
இப்போ வளர்த்தாலும் சரியாக போகும். அது வந்து வளர்த்தோம்னா கிடையாது வேறு.
எந்த ஊர்ண்ணா நீங்கள்?
நான் குப்பம்பட்டி போட்டு
திப்பம்பட்டி கூட்டு ரோடுங்களா? Okay okay. எத்தனை ஓட்டின்னு வந்தீங்க?
ஓட்டு வேலை எல்லாம் கொண்டு வந்து எடுத்தது
இங்கே வந்து எடுத்தது தானா? வளர்க்குறதுக்கா வியாபாரத்துக்கா இது?
வளர்ப்பு குட்டி தான் வாங்கி அப்படியே மாற்றுறது. இல்லை 150 வச்சுனா மாற்றுறது அப்படி.
சரிண்ணா. ஓகே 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 சரி வரேண்ணா.
இந்த சந்தையை பூரா சுற்றி பார்த்ததுல எனக்கு வந்து ரொம்ப அதிகமான விலை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செம்பரி குட்டிகள் தான் அதிகமான விலை இன்னைக்கு. பெரிய ஆடுங்களே வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்கு பாருங்க. இந்த ஆடுங்களே வந்து பார்த்தீங்கன்னா 6000, 7000, 7.5 அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் அந்த குட்டிங்க வந்து பார்த்தீங்கன்னா 4,500லேருந்து 5000 ரூபா வரைக்கும் விலை இருக்குங்க. காரணம் வந்து பக்ரீத்துக்கான வளர்ப்பு குட்டிங்க அப்படின்றதுனால வந்து விலை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
அண்ணா வணக்கம். அண்ணா வியாபாரத்துக்கா வளர்ப்புக்காண்ணா இது குட்டி?
வியாபாரம்
எவ்வளோ ஆகுது குட்டி?
4 ரூபா வருது.
4 ரூபா. கொஞ்சம் சத்தமாக பேசுங்க.
4 ரூபா வழியில் வருது.
4 ரூபா வரைக்கும் ஆகுதுங்களா? எந்த ஊர் நீங்கள்?
அங்கே 60.
அரூருங்களா? இது ஃபுல்லாக இங்கே வித்துருவீங்களா எப்படின்னா வேற சந்தைக்கு போதா இது?
வந்தால் வைக்கும், இல்லை வேறு சந்தைக்கு போவோம்.
எந்த சந்தைக்கு போவீங்க?
நாளைக்கு காரியமங்கலம்.
ஆ சரிண்ணா சார். கெடா குட்டி பொட்டை குட்டி எல்லாமே ஒரே ரேட்டு தானா இல்லை வேற வேற?
கிடா குட்டி 1000 ரூபா மிச்சம் வரும், பொட்டை குட்டி 1000 ரூபா கம்மியாக வரும்.
அப்படிங்களா? ஏன் அது?
ஏதுன்னா அது வளர்ப்ப போகுது, இது கிடா குட்டி சாம்பிளாக இருக்கு போகுது.
ஆ சரி.
இப்போ தெரியுதுங்களா கெடா குட்டி எதனால வந்து அதிகமாக விற்கிது அப்படின்னு சொல்லிட்டு 1000 ரூபா சாமி கிராய்க்கு இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா கெடா குட்டி 1000 ரூபா அதிகமாக விற்கிது, பொட்டை குட்டி 1000 ரூபா கம்மியாக விற்கிது.
அண்ணா குட்டி எவ்வளோ ரேட்டு? ஆ ஆ 3.5? ஆ கெடா குட்டிங்களா பொட்டை குட்டிங்களா? ஆ என்ன ஊருண்ணா? ஆ அரூருங்களா? சரிண்ணா. இது ஒன்று தான் இருக்கா வித்துட்டீங்களா அண்ணா? எத்தனை புஷ்னு வந்தீங்க? ஆ ஆ சரிண்ணா சரிண்ணா.
சின்ன குட்டியோட விலையை கேட்டுட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு சந்தைக்கு எக்கச்சக்கமான வளர்ப்பு குட்டி வந்திருந்தது. அதனால தான் இந்த மாதிரி இவர்கிட்ட கேட்போம் பெரிய ஆடு என்ன விலை அப்படின்னு சொல்லிட்டு.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் சார்.
ஆ எத்தனை ஆடு பிடிச்சின்னு வந்தீங்க சந்தைக்கு?
நான் ஒரு 10 ஆடு தான் சார்.
எத்தனை ஓடி இருக்குது இப்போ?
5 வித்துங்க சார்.
5 வித்துட்டீங்களா? ஆட்டுக்கெல்லாம் வாடகை எப்படி சந்தை உள்ள?
50 ரூபா சார் கேட்டு.
ஒரு ஆட்டுக்கு 50 ரூபா. இந்த ஒரு ஊர் சந்தை தான் இருக்கா, நிறைய ஊர் சந்தைக்கு போவீங்களா?
இல்லை, நான் ஒரு 5 சந்தைக்கு போகிறேங்க.
இதே வேலை தான்.
ஆமாம், இதே வேலை.
எவ்வளோ வருமானம்?
வாரத்துக்கு எப்படி 10 ரூபாலேருந்து 20 ரூபா சம்பாதிப்பேங்க.
ஏன் காலெல்லாம் கட்டி போட்டு வச்சிருக்கிறீங்க இதை?
இல்லை கடை இது மேலே ஏறுது, அதனால காலை கட்டி போட்டுக்கிறேங்க.
ஆ ஓ ரைட் ரைட் ரைட்டு. பிடிக்க முடியல.
ஆமாம், பிடிக்க முடியல.
மினிமம் எவ்வளோ ஆடு வந்து ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது ஆடு ரேட்டு?
கம்மி ரேட்லேருந்து ஒரு 1000 1500லேருந்து 5000 இருக்குது.
5000 இருக்கு. இப்போ இந்த கடைலாம் என்ன ரேட்டு இது?
இது 11,000 வருதுங்க.
11,000. சரிங்க.
வெள்ளாட்டு கடை பெரிய கடை என்ன ரேட்டுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். வாரம் எவ்வளோ சம்பாதிக்கிறேன்னு கேட்டதுக்கு அவர் சொன்ன பதில் வந்து பார்த்தீங்கன்னா, வாரம் 10,000லேருந்து 20,000 ரூபா சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆனால் இது எல்லாராலையும் முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. தொழில் தெரிஞ்சவங்களால மட்டும்தான் இந்த மாதிரி சம்பாதிக்க முடியும். இந்த செம்மறி கடை என்ன ரேட்டுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
என்னண்ணா வியாபாரத்துக்கான ஆடு?
வியாபாரத்துக்கு தான்
ஆ எவ்வளோ ஆடு?
5 ரூபா கொடு.
5 ரூபாவா?
இது ஒன்று தான் பிடிச்சிட்டு வந்தீங்களா, இன்னும் நிறைய என்ன பிடிச்சிட்டு வந்தீங்களா? ஒன்று தான் பிடிச்சிட்டு வந்தீங்களா? எந்த ஊர்ண்ணா? செங்கம்மா.
செம்மறி ஆட்டுக்கோடாவோட ரேட் என்னன்னு கேட்டுட்டு திரும்பினா ஒரு அம்மா வந்து ஒரு 4 குட்டி பிடிச்சிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. என்னம்மா வளர்ப்புக்கு வாங்கி நின்றுட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த பதிலுமே சொல்லலை. இந்த கேமரா வச்சு பிடிச்சிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஷை ஆயிட்டாங்க போல. ஆனால் வியாபாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆம்பளைங்க மட்டுமா வராங்க அப்படின்னா கிடையாதுங்க. பெண்களும் வந்து நிறைய பேர் வியாபாரத்துக்கு வராங்க, சேலும் பண்ணுறாங்க. அதுதான் ஒரு சில வீடியோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்.
தம்பி, ஆடு வியாபாரத்துக்கா?
இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டதுக்கு வந்து பதில் வந்து அந்த அளவுக்கு சொல்லலை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேமரா ஷை இருக்கும் போல.
பேசுங்க.
இதை பற்றி ஓரளவுக்கு எல்லாமே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். சந்தையில் வந்து சாப்பிட்றதுக்குன்னு என்ன என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீ, பிரியாணி, கூழ், இந்த மாதிரி வந்து மக்காச்சோளம், இது மாதிரி எல்லாமே கிடைக்குது சந்தையில். இதுதான் இல்லைன்னு இல்லை. நம்ம எதுக்காக சந்தைக்கு வந்திருந்தோம் அப்படின்னா வந்து விவசாயத்தின் மூலியமாக சேமிக்கப்பட்ட ஒரு சின்ன காசு ஒரு 8500 ரூபா வச்சுருந்தேன். அந்த 8500 ரூபாய்க்கு குட்டி ஆடு வாங்கலாம் தான் போயிருந்தேன். நம்ம எடுத்து போன காசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஆடு மாட்டுச்சு. இந்த குட்டி ஆடு தான் இது. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.